அனைவருக்கும் வணக்கம். வாசலால் நான், வாசலுக்காக நான். கதை ஒன்று சொல்லட்டுமா? கதையின் பெயர் என்ன தெரியுமா? நம் மண் நம் நாடு. ஒரு தம்பதியருக்கு ஒரே மகன். அவங்களுக்கு நிறைய தோட்டம் காடு நிறைய இருந்தது. செல்வாக்கு மிகுந்தவர்கள். ஏக்கரா கணக்கில் தோட்டம். அந்த மண்ணில் என்ன விதையை தூவினாலும் பொன் போல காசை எடுக்கலாம். எல்லா பயிர்களுமே நல்ல விளைச்சலை கொடுக்கும், அமோக விளைச்சலை கொடுக்கும். இவர்கள் கிராமத்தில் இருந்தாலும் மிகவும் வசதி வாய்ந்தவர்கள். யார் போனாலும் இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார்கள் பெற்றோர்கள். மகனுக்கு செய்யாமலா இருப்பார்கள்? மகன் நகரத்துக்கு சென்று காரிலேயே சென்று கல்லூரி படிப்பு, பள்ளி படிப்பை முடித்து உயர்நிலை பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாம் முடித்து விட்டான். நான் இங்கு வேலை பார்க்க மாட்டேன், வெளிநாடு தான் செல்வேன், கம்ப்யூட்டர் சம்பந்தமாக நான் படித்திருக்கின்றேன் என்று பெற்றோர்களிடம் வாதாட்டம் போட்டான். பெற்றோர்கள் இருவரும், நமக்கு இத்தனை ஏக்கரா கணக்கில் இத்தனை இருக்கும் பொழுது இதை விட்டுவிட்டு நீ சம்பாத்தியத்துக்கு எங்கு அலைகின்றாய்? அது நாடு விட்டு நாடு போகின்றாயா? மிகவும் சிக்கல்தானே. நம் இந்திய நாட்டில் இல்லாததா? அதுவும் நம் ஊரில், நம் இடத்தில், நம் பெற்றோர்களிடத்தில் உனக்கு இல்லாததா? செல்வங்களுக்கு குறைவே இல்லை. இங்கேயே இருந்து ஆள் போட்டு பார்த்துக்கொள். ஒரு பெரிய பங்களா வேணா உன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ப தோட்டத்தில் கட்டிக்கொள்ளலாம். அதான் 2-3 கார்கள் இருக்கின்றதல்லவா? நீ எங்கு வேண்டுமானாலும் சென்று வரலாம் என்று அறிவுறுத்தினார் தகப்பன். இங்கு இருந்து நான் எதுவும் செய்ய முடியாது. நான் வெளிநாடு தான் செல்வேன். என் படிப்புக்கு ஏற்ற வேலை அங்குதான் இருக்கின்றது. உங்களுடைய தோட்டங்காடை நீங்களே வைத்து கொள்ளுங்கள், எனக்கு எதுவும் வேண்டாம் என்று மிகவும் கோபமாக தன் பெற்றோர்களிடம் கத்தினான். சரி, உன் பிரியம், உனக்கு எப்படி இஷ்டமோ அப்படி செய்து கொள் என்று சொல்லிவிட்டார்கள். இவனும் வெளிநாடு கிளம்பி விட்டான்.
வெளிநாடு கிளம்பி விட்டான். பெற்றோர்களும் மகிழ்ச்சியுடன் அனுமதி கொடுத்தனர். வெளிநாடு சென்று ஒரு வருடத்திலேயே அங்கு சென்ற நாட்டில் உள்நாட்டு போர் ஏற்பட்டுவிட்டது. உள்நாட்டு போர் ஏற்பட்டுவிட்டது. அது மட்டுமா, தொற்று நோயும் ஏற்பட்டுவிட்டது. மிகவும் அங்கு அபாயகரமாக இருந்தது. என்ன செய்வதென்று தெரியாது தத்தளித்தான். அங்கிருந்து வெளியிலும் நம் நாட்டுக்கும் வர முடியவில்லை. அப்பொழுது பெற்றோர்களை நினைத்து கொண்டான். அவ்வளோ வற்புறுத்தினார்களே, நம் நாட்டில் இரு, நம் மண்ணில் இரு, நம் வீட்டில் இரு, உனக்கு என்ன குறை என்று சொன்னார்களே, நாம் இப்படி மீறி வந்து இப்படி சிக்கலில் சிக்கி தவிக்கின்றோமே என்று வருந்தினான். அனைவரிடமும் சொல்லி அழுதான். தொற்று ஏற்பட்டுள்ளதால் அங்கிருந்து எங்கும் எந்த நாட்டுக்கும் வருவதும் சிரமம்தான். இவனுக்கும் தொற்று ஏற்பட்டு விட்டது. பார்ப்பதற்கு, உணவு செய்து கொடுப்பதற்கு கூட ஆட்கள் இல்லை. என்ன செய்வது? தனிமையில் வாடினான். வேலையும் போய்விட்டது. வேலையும் போய்விட்டது. அந்த உள்நாட்டு போர், வெளிநாட்டு போர், நோய் தொற்று, இப்படி பலவிதமான இக்கட்டுகளினால் இவனுக்கு வேலையும் பறி போனது. நண்பரிடம் கடன் வாங்கி கொண்டு தன் நாட்டுக்கு திரும்பலாமா என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையில் இவனுக்கு மனது மிகவும் வருத்தமாகிவிட்டது. வெட்கப்பட்டான். வெட்கி தலைகுனிந்தான். பெற்றோர்களிடம் சண்டை போட்டு கொண்டு வந்தோமே, இப்பொழுது ஒன்றுமில்லாமல் அங்கேயே போகின்றோமே என்று மிகவும் வெட்கப்பட்டான். பெற்றோர்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தான். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தான். அம்மா அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள். எவ்வளவோ சொன்னீர்கள், நம் இந்திய நாட்டில் இரு, அதுவும் நம் ஊரில் நம் வீட்டில் இரு, எத்தனை ஏக்கரா தோட்டங்கள் இருக்கின்றது, ஆட்கள் போட்டு பாதுகாத்து கொண்டு தோட்டத்தை என்ன வேணால் விளைவிக்கலாம், அமோக விளைச்சலை கொடுக்கும் மண் நம்மளுடைய மண், தண்ணீருக்கும் பஞ்சமில்லை, கிணற்றில் வற்றாமல் இருந்து கொண்டே இருக்கின்றது அப்படி என்று எத்தனையோ புத்திமதி சொன்னார்கள். பங்களா, பெரிய பங்களா தோட்டத்தில் கட்டி கொடுக்கிறோம் என்றார்கள்.
என்று சொன்னீர்கள் அல்லவா? நான் மீறி வந்துவிட்டேன். இப்பொழுது இங்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒன்றா இரண்டா அடுக்கிக் கொண்டே போக வேண்டும். அது சொல்ல எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. உங்களை பயமுறுத்தவும் உங்களை மீண்டும் கவலையில் ஆழ்த்தவும் எனக்கு பிரியமில்லை. சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நோய் தொற்றும் இங்கு பரவிவிட்டது. இப்பொழுது பரவாயில்லை. வெளியே நம் நாட்டுக்கு வருவதற்கு அனுமதி கிடைத்து விட்டது. நான் வருகின்றேன். உங்கள் சொல்படி கேட்கின்றேன். நன்றாக நாம் எல்லோரும் மன நிம்மதியாக தோட்டத்தை பார்த்து கொண்டு அப்பா செய்வது போல் உதவியை மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு செய்து கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கலாம் என்று மிகவும் வருத்தத்துடன்.